செவன் டேஸ் இந்த ஏழு நாட்களும் என்னென்ன மாதிரியான பூஜைகள் நம்ம இல்லத்துல செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பு தரும்.
ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஆரோக்கியத்திற்காக ஒரு நாள். அப்ப நீங்க சு ஞாயிற்றுக்கிழமையில யாரை வழிபடணும்? உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தா மட்டும் போறாது, நமக்கு மன ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் பண்ணலாம். ஸோ அதனாலதான் அனுபவிக்கிற பிராப்தம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அமையறது கிடையாது. அப்ப அவங்க எந்த கோயில்ல போய் பரிகாரம் பண்றாங்க, இல்லை அவங்க எந்த ஜாதகம் பார்க்குறாங்க, எதுவுமே கிடையாது. But they are happy. நம்ம கணவன், நம்ம பிள்ளைங்க, நம்ம எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலியோட போறதுக்கு அதுன்னு. ஸோ அதை யாரை கொடுப்பாங்கப்பா, எப்படாப்பா இவங்க போவாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லாமலேயோ நம்மளோட இறப்பு இருக்கணும்.
எந்தெந்த தெய்வம் உகந்தது, எப்படி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப சிறப்பான பதிவா இருந்தது மேம்.
அதுதான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னா, இப்போ செவன் டேஸ் இந்த ஏழு நாட்களும் என்னென்ன மாதிரியான பூஜைகள் நம்ம இல்லத்துல செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பு தரும்.
இப்போ வாரம் எப்படி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏழு நாட்கள், ஒரு வாரம்ங்கிறது ஏழு நாட்கள். இந்த ஏழு நாட்களும் தான் சூரிய பகவான் வந்து தன்னுடைய குதிரையா வச்சுருப்பார். ஸோ இந்த வாரங்கள் எப்படி அமைஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்மளுடைய ஆரோக்கியத்திற்காக வந்ததுதான். இப்ப சூரியன் அப்படிங்கிறவர் நம்மளுடைய உடம்புல வந்து ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடியவர். சூரியன் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அதனால ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஆரோக்கியத்திற்காக ஒரு நாள். அப்ப நீங்க சு ஞாயிற்றுக்கிழமையில யாரை வழிபடணும்னா சூரிய பகவானை தான் வழிபடணும். நீங்க ஆதித்ய ஹிருதயம் கேட்கலாம், இல்லைன்னா சூரியனினுடைய காயத்ரி சொல்லலாம். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம காலையில ஆஹ் சூரிய ஹோரை ஆறு டு ஏழு ஒரு கிழக்கு முகமா ஒரு விளக்கேத்தி வச்சு சூரிய பகவானை மானசீகமா பிரார்த்தனை பண்ணி நீங்க உங்க மொட்டை மாடியிலயோ இல்லை எதையோ போய் சூரிய நமஸ்காரம் பண்ணாலே போதுமானது. ஸோ நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கலாம். அன்னைக்கு நீங்க மகாமிருத்யுஞ்சோ ஜபம் பண்ணலாம், தன்வந்திரியை வந்து வணங்கிக்கலாம். ரெண்டாவது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை எதுக்கு வந்தது, எதுக்காக நம்ம திங்கக்கிழமை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனை வந்து நம்ம அப்பாவாகவும் சந்திரனை வந்து அம்மாவும்னு சொல்றோம். ஸோ சூரியன் வந்து நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய வலது, இந்த வலது கண்ணுல இருந்து நமக்கு இந்த வலது பக்கம் பூரா சூரியனினுடைய ஒரு தாக்கம் தான் இருக்கும். இடது பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா சந்திரனினுடைய தாக்கம். இதை தான் நம்ம அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்றோம். அப்போ உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தா மட்டும் போறாது, நமக்கு மன ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் பண்ணலாம். ஸோ அதனாலதான் திங்கக்கிழமை அப்படிங்கிறது மனசுக்கு சந்திரனுக்காக சொன்னது. ஸோ ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு குடும்பத்துல சண்டை சச்சரவெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம பரமேஸ்வரனையும் பார்வதியும் வணங்கணும். ஸோ வீட்டுல நம்ம செய்யணும் அப்படின்னா நீங்க வந்து அன்னைக்கு வந்து ஆஹ் இந்த ருத்ரம் வந்து கேட்கலாம், இல்லை ஒரு கோவிலுக்கு போய் நான் ஏதாவது பூஜை பண்ணணும் அப்படின்னா சிவனுக்கு ஒரு விளக்கும் பார்வதிக்கு ஒரு விளக்கும் பண்ணலாம். அண்ட் கண்டிப்பா திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு ம நம்மளுடைய மன சாந்தி ஏற்படணும், இல்லை நமக்கு வந்து ஒரு ஆஹ் எப்ப பாரு வீட்டுல சண்டை சச்சரவெல்லாம் இல்லாம இருக்கணும்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு பால் வந்து அபிஷேகம் பண்றது. ஏன்னா வெண்மை நிறமான பொருட்களை அன்றைய நாள்ல நம்ம பயன்படுத்தணும். நீங்க வீட்டுல வந்து நான் விக்கிரகம் வச்சிருக்கேன், சுவாமிக்கு எல்லாம் பண்றேன் அப்படின்னா வீட்லயே நீங்க பால் அபிஷேகம் பண்ணலாம். எனக்கு வீட்டுல அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க கோவில்ல கொடுத்து பண்ணுங்க. ஸோ திரவியங்களால் ஒரு அபிஷேகம் பண்ணணும். பால், பன்னீர், இளநீர் இதெல்லாம் திங்கக்கிழமை நம்ம வச்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை இது முருகனுக்கு ஏற்ற நாள். ஸோ செவ்வாய்ங்கிறது வந்து என்னன்னா நம்ம உடம்புல ரத்தத்தை ஆளக்கூடியது. ஸோ சூரியன் பார்த்தோம் எனர்ஜி, சந்திரன் பார்த்தோம் மனசு, செவ்வாய் வந்து நம்மளுடைய ரத்தம். அப்ப உறவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன் வந்து அப்பா, சந்திரன் வந்து அம்மா, செவ்வாய் வந்து எடுத்துட்டீங்கன்னா உடன் பிறந்தவர்கள், நம்மளுடைய ரத்த சொந்தங்கள். ஸோ அப்பா அம்மா, அதற்கு பிறகு நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை. வீட்டுல வந்து நீங்க ராகு காலத்துல துர்கைக்கு விளக்கேத்தலாம். எனக்கு எனக்கு உடன் பிறந்தவர்களோட எந்த சண்டை சச்சரவும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானை நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமையில உறவுகளுக்காக நம்ம வந்து பூஜை பண்றதுதான். நம்மளுடைய ரத்த சொந்தங்கள் நம்மளை ஏமாத்தக்கூடாது, ரத்த சொந்தங்களோட நம்ம நல்லா இருக்கணும். இல்லை எனக்கு உறவு தேவை, என்ன என்ன என்னுடைய அண்ணா என்கிட்ட பேசணும், தம்பி என்கிட்ட பேசணும், அக்கா தங்கச்சிங்க நாங்க ஒத்துமையா இருக்கணும்னா செவ்வாய்க்கிழமையில நீங்க ராகு காலத்துல துர்கைக்கு ஏத்துறதோ இல்ல முருகனுக்கு பண்றதோ நீங்க வந்து பண்ணலாம். அடுத்தது வந்து புதன்கிழமை. ஸோ உறவுகள் எல்லாம் இருக்கு, நமக்கு என்ன தேவை? நல்ல தொழில் வேணும். ஸோ தொழிலை யார் கொடுப்பான்னா புத பகவான் தான் கொடுப்பார். அந்த அந்த புதன் வந்து நமக்கு அறிவை கொடுப்பார். நம்ம என்ன மாதிரி வேலை பண்ணணும் அப்படிங்கிறத புதன் தான் கொடுப்பார். ஸோ இந்த ஞானத்தை நமக்கு யாருன்னா மகாவிஷ்ணு தான் கொடுக்கறது. இத புதன்கிழமையில விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம், இல்ல கிருஷ்ணருக்கு உண்டான ஸ்லோகம் சொல்லலாம், கிருஷ்ணருக்கு உண்டான பஜன்ஸ் கேட்கலாம். நம்ம எனக்கு ஒண்ணுமே தெரியலையா உட்காந்து சும்மா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவை நம்ம சொல்லலாம். ஸோ புதன்கிழமையில நீங்க பெருமாளினுடைய நாமத்தை சொல்லி ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சொல்லி நம்ம முழுக்க முழுக்க அன்றைய நாள்ல மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போய் பெருமாள் கோயில்ல போய் ஒரு துளசி மாலையை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ஸோ அன்றைய நாள்ல நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னா பச்சைக்கல் பூரம் கொண்டு போய் கோவில்ல சுவாமிக்கு கொடுக்கலாம். நீங்க வீட்டுல வந்து பூஜை பண்றீங்க அப்படின்னா ஒரு நல்ல தூய்மையான இதுல தீர்த்தம் எடுத்து அதுல துளசி, பச்சைக்கல் பூரம், ஏலக்காய் மூணும் சேர்த்து அந்த தீர்த்தத்தை நம்ம பெருமாளுக்கு வந்து வச்சுட்டு அந்த தீர்த்தத்தை நம்மளும் சாப்பிடலாம். இது புதன்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு. ஸோ நம்ம வந்து அப்பா பார்த்தாச்சு, அம்மா பார்த்தாச்சு, உடன் பிறந்தவர்கள் பார்த்தாச்சு, நமக்கு நல்ல ஞானம், நமக்கு வந்து தொழில் அமையணும், இதெல்லாம். ஸோ இதுக்கு எல்லாம் வர்றதுக்கு இது நல்லா அமையணும், எனக்கு நல்ல அப்பா கிடைக்கணும், நல்ல அம்மா கிடைக்கணும், நல்ல உறவுகள் கிடைக்கணும், நான் நல்லா படிக்கணும், எனக்கு நல்ல பசங்க வரணும், எனக்கு சமயத்துல கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் யார் தருவா? குரு தான் தருவார். ஸோ நம்மளுடைய நமக்குன்னு ஒரு ஆச்சாரியன் இருப்பார். ஒவ்வொருத்தர் நீங்க வந்து ஒருத்தர் சாய்பாபாவை கும்பிடுவீங்க, ஒருத்தர் ராகவேந்திரரை கும்பிடுவீங்க, ஒருத்தர் மகா பெரிவாளை கும்பிடுவீங்க, ஒருத்தர் ராமானுஜரை எடுத்துப்பீங்க. ஸோ நமக்குன்னு ஒரு ஆச்சாரியன் இருப்பார், நம்மளுடைய குருன்னு. ஸோ அவரை வியாழக்கிழமையில அவங்க நாமத்தை சொல்லி அவங்கள நம்ம மனசார வேண்டிக்கிட்டு ஒரு குருவுக்காக நம்ம அர்ப்பணிக்கக்கூடியது தான் வியாழக்கிழமை. ஸோ குரு நமக்கு அந்த அருளை கொடுத்தால்தான் நமக்கு மீதி எல்லாமே கிடைக்கும். அப்பா, அம்மா, உறவுகள், வேலை எல்லாமே அப்பதான் நமக்கு கிடைக்கும். நல்ல படிப்பு, இதெல்லாம் நமக்கு குரு. ஸோ இதுல நம்ம அந்த வியாழக்கிழமை வந்து குருவுக்கு எப்போதுமே ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான். அதனால ஒரு பிடி அரிசி அன்னைக்கு யாருக்காவது நம்ம தானம் பண்ணணும், இல்லை சமைச்சு ஒரு சாப்பாடை வந்து தானம் பண்றது ரொம்ப நல்லது வியாழக்கிழமையில. உங்க வீட்டுல நீங்க பூஜை பண்ணணும் அப்படின்னா நீங்க சாய்பாபா கும்பிடுறீங்க, இல்ல மகா பெரிவாளுக்கும் யாரோ அவங்களுக்குன்னு ஒரு ஒரு நாமம் இருக்கும். ஸோ அவ இப்ப நீங்க வந்து ராகவேந்திரர் டிவோட்டின்னு வச்சுக்கோங்க. ஸோ அவருக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, ஓம் பூஜ்ய ஐய ராகவேந்திராய சத்யா. ஸோ அதை சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு உங்க ஆச்சாரியனோட தனியன் இருக்கும், அதை சொல்லுங்க. உங்களுடைய குருவை யாரா எடுத்துக்கிறீங்களோ, இப்ப சாய்பாபா தான் உங்களுக்கு குருன்னா அவருடைய ஆஹ் நாமம் இருக்கு, அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக. ஆனால் அன்னதானம் பண்ணணும். எனக்கு இவங்க யாருமே குரு கிடையாது, நான் அன்னதானம் பண்ணலாமான்னு தாராளமா பண்ணுங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் எடுத்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு எல்லாமே இருக்கும். ஆனா நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், ஏதோ ஜாலியா சினிமா போனோமா, நல்லா ஊர் சுத்தணுமா, நல்லா உடுத்திக்கிட்டோமா, நகை வாங்கி போட்டுக்கிட்டோமா, இதெல்லாம் சுக்கிரன் தான். ஸோ பணம் மட்டும் இருந்தா போறாது, அதை அனுபவிக்கிறதுக்குன்னு நமக்கு வந்து ஒரு பிராப்தம் வந்து இருக்கணும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரங்களா இருப்பாங்க, ஒரு வேளை சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட முடியாது. ஏன்னா அவ சம்பாதிக்கிறதுக்கு ஓடிண்டே இருப்பா. ஆனா அவங்க வீட்டு வாட்ச்மேன் நல்லா சம்பா அவங்க அவங்க இவங்க கொடுக்குற சம்பளத்துல இவங்க நல்லா ஃபுல்லா நல்லா சாப்பிடுவாங்க. அந்த வீட்டுல சமைக்கிற எல்லாமே இவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அனுபவிக்கிற பிராப்தம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அமையறது கிடையாது. அப்ப அதுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிரன்ட்ட வந்து நம்ம என்ன கேட்டுக்கிறோம், வெள்ளிக்கிழமையில தாயார் மகாலட்சுமி தாயாரை வணங்குறோம். எனக்கு எல்லாமே இருக்கு, ஆனா இதை அனுபவிக்கிறதுக்கான பிராப்தம் இருக்கணும். ஒரு இப்போ நூறு கோடி இருந்தா என்ன பிரயோஜனம் இல்லையா? நம்ம மாதிரி ஃப்ரீயா போய் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல அவங்களால சுத்த முடியுமா? அதுக்குன்னு ஒரு அனுபவிக்கிறதுக்கு பிராப்தம் வேணும். ஸோ அந்த அனுபவிக்கக்கூடிய பிராப்தத்தை நீங்க பாருங்களேன்.
நான் எப்பவுமே குறத்திங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப நினச்சிப்பேன், எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க குழந்தைங்க குட்டிங்க. அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும், இந்த டேக்ஸ் அதெல்லாம் கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய குடிசையில ஒரு நிறைய குழந்தைங்களோட நல்ல சந்தோஷமா ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க எந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணுறாங்க, இல்லை அவங்க எந்த ஜாதகம் பார்க்குறாங்க, எதுவுமே கிடையாது. But they are happy. அப்போ அந்த இனத்தவருக்குன்னு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த கிரகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யும்னு நினைக்கிறேன். ஸோ சுக்கிரன் அந்த மாதிரி நம்ம கணவன், நம்ம பிள்ளைங்க, நம்ம எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலியோட போகிறதுக்கு அதுன்னு. ஸோ அதை யாரை கொடுப்பான்னு அதை கொடுக்கறது மகாலட்சுமி தாயார் தான். ஸோ வெள்ளிக்கிழமையில ஒரு தாமரையை எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணீங்கன்னா இந்த வாழ்க்கை வளம். ஏன்னா கணவர் ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கின்னு உட்காந்துருப்பாரு, பொண்டாட்டி ஒரு பக்கம் மொபைலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பிள்ளைங்க எந்த எங்கே போயிருக்காங்கன்னே தெரியாது. அந்த மாதிரியான குடும்பங்கள் நிறையா இருக்குது. ஸோ என் கணவர் என் பிள்ளைங்களோட ஒரு கோயிலுக்கு போனேன், ஒரு சினிமாவுக்கு போனேன், பீச்சுக்கு போனேன்னு சொல்கிற குடும்பங்கள் ரொம்ப குறைவு. அப்படி நம்ம குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் சுக்கிரன். இது இன்னொன்று வந்து என் மனைவி என் கணவர் அப்படிங்கிற ஒரு பாசமும் ஒரு பந்தமும் ஒரு நல்ல அந்யோன்யமும் கொடுக்கறது சுக்கிரன். அதுக்கு மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணணும். லக்ஷ்மி நாராயண பெருமாள்னு இருக்கார். ஸோ அந்த லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்குன்னே தனியாக ஸ்லோகம் இருக்கு. பிரிந்த தம்பதி கூட ஒன்று சேர்ந்துருவா. அதனால அந்த லக்ஷ்மி நாராயணரை வந்து அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சனிக்கிழமை நீங்கள் வந்து நம்மளுடைய ஆயுள் அண்ட் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆரோக்கியத்திற்கு பார்த்தோம், சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள். ஸோ மரணம் என்பது எல்லாருக்கும் நிச்சயம்தான். பிறப்பு எப்படி உண்மையோ இறப்பு உண்மை. பட் அந்த இறப்பு எப்படி இருக்கணும்? இயற்கையாக இருக்கணும். அகால மரணங்களோ இல்லை வந்து ஐயோப்பா எப்படாப்பா இவங்க போவாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லாமலேயோ நம்மளோட இறப்பு இருக்கணும். அதற்கு நம்ம சனி பகவானை வணங்குகிறோம். ஸோ சனி பகவானை நம்ம வந்து சனிக்கிழமையில வணங்குறது அப்படிங்கிறத விட ஐயப்ப சுவாமியை வணங்குறது ரொம்ப நல்லது. இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய ஆஹ் ஆயுளை நிர்ணயம் செய்கிறவங்க சனி பகவான். ஸோ அவங்களுக்கு அதிபதியாக இருக்கிறவர் ஸ்ரீனிவாச பெருமாளும் ஆஞ்சநேயரும் மற்றும் ஐயப்ப சுவாமியும். ஸோ சனிக்கிழமையில நீங்கள் வீட்டிலேயே பண்ணணும்னா ஐயப்ப சுவாமிக்கு பூஜை பண்ணலாம், ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணலாம், கோவிலில் போய் சனீஸ்வரனுக்கு விளக்கேற்றலாம். இப்படி நம்மளுடைய தினப்படி விஷயங்களை வாரங்களாக நமக்கு கொடுத்தது வந்து இந்த காரணத்துக்காகத்தான். ஸோ இந்த பதிவு கொஞ்சம் லென்த்தியாக இருந்தால் கூட நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இந்தந்த நாட்களில் இது இதுக்கு நீங்கள் வந்து இப்படி பூஜை பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க.
ரொம்ப அழகா சிறப்பா சொன்னீங்க மேம். அது எந்தெந்த தெய்வம் உகந்தது, எப்படி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப சிறப்பான பதிவா இருந்தது மேம்.
அதுதான்.
நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடமை நீங்க சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலேயே மேடமை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.